மீண்டும் ஆவின் அட்டை வழங்குவதில் கெடுபிடி. சில மாதங்களுக்கு முன்பு நுகர்வோர் ஒருமுறை நேரில் வந்து தங்களின் அடையாளத்தை உறுதி செய்தால்தான் அட்டை வழங்க முடியும் என்று கட்டாயப்படுத்தினர். நேரில் சென்று பெற்றுக்கொண்ட நிலையில் மீண்டும் நேரில் வந்து அடையாள அட்டையை காண்பித்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என கட்டாயப்படுத்துவது கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து பொதுமக்களை அவதிக்குள்ளாக்குவது ஆவின் நிர்வாகத்தின் அநியாய செயல்பாடு என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இரண்டரை லட்சம் அரசு திட்ட வீடுகள் இரண்டாயிரம் கோடி ரூபாயில் புனரமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். அரசு சார்பில் தயாரித்து அளிக்கப்பட்ட உரையை ஆளுநர் ஆர் என் ரவி பேரவையில் வாசிக்காதது நூற்றாண்டு பாரம்பரியமிக்க சட்டப்பேரவையை அவமதிக்கும் செயல் என்று முதலமைச்சர் மு க stalin கண்டனம் தெரிவித்துள்ளார். சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பை மாற்றி அமைத்து தமிழக அரசு பிறப்பித்த சுற்றறிக்கையை ரத்து செய்து தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக தேர்தல் ஆணையரின் பதவிக்காலத்தை நீட்டிக்க வகை செய்யும் சட்ட திருத்த மசோதா பேரவையில் நிறைவேறியது. இதற்கான மசோதாவை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தாக்கல் செய்தார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை கலைத்துவிடக்கூடும் என உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை அடுக்கடுக்கான வாதங்களை முன்வைத்துள்ளது. அவர் ஜாமீனில் விடுதலையானால் எந்த குற்றத்திலும் ஈடுபட மாட்டார் என நம்ப எந்த காரணமும் இல்லை. சாட்சி விசாரணை தொடங்க அமலாக்கத்துறை தயாராக உள்ளது. நீதிமன்ற விசாரணைக்கு ஒத்துழைக்காத அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. அவரது மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் வாதத்தை நிறைவு செய்தார். இதையடுத்து செந்தில் பாலாஜி தரப்பு பதில் வாதத்துக்கு விசாரணையை பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார். மேட்டூர் அணையில் இருந்து போதுமான நீர் திறப்பு இல்லாததால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று விவசாயிகளுக்கு பதினாறு புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது ஹெக்டேருக்கு பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் என்ற அளவில் நிவாரண உதவி அளிக்கப்படவுள்ளது. பழவேற்காடு மீனவர்கள் நாளை பிப்ரவரி பதினேழாம் தேதி கடலுக்குள் சென்று மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி ஆய்வுக்கான செயற்கைக்கோளுடன் G S L V F fourteen rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வரும் சனிக்கிழமை பிப்ரவரி பதினேழாம் தேதி விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் ராக்கெட் பாகங்கள் ஒருங்கிணைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்ட பழவேற்காடு மீனவர்கள் நாளை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
சென்னை மெட்ரோ ரயிலில் பயணிக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பான பயண அனுபவத்தை வழங்குவதற்காக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் கூடுதல் நடவடிக்கையாக அதன் பாதுகாப்பில் தற்காப்பு கலைகளில் பயிற்சி பெற்ற பெண் பாதுகாப்பு பணியாளர்களை உள்ளடக்கிய பிங்க் ஸ்குவாடை நந்தனம் அண்ணா சாலையில் உள்ள சி எம் ஆர் எல்லில் அறிமுகப்படுத்தியுள்ளது. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை மாதம் ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் சீமான் கூறியுள்ளார். தேர்தல் பத்திரங்கள் சட்டவிரோதமானவை என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மிக சரியானது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்த தேர்தல் ஆணையமும் உச்சநீதிமன்றமும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். கிராமிய பல்கலைக்கழகத்திற்கு உடனடியாக துணைவேந்தரை நியமனம் செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் மாநில தலைவர் முத்தரசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நான்கு ஆண்டுகளாக நிரந்தர துணைவேந்தர் இல்லாத நிலையில் பல்கலைக்கழகம் வளர்ச்சி நடவடிக்கைகள் இல்லாமல் இக்கட்டில் சிக்கியுள்ளது என்றும் முத்தரசன் கூறியுள்ளார். தேர்தல் பத்திர திட்டம் ரத்தால் சாயம் வெளுத்து சந்தியில் நிற்கிறது பாஜக என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பு ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற போலியான பிம்பத்தை ஊதி பெரிதாக்கும் பாஜகவின் கோட்டையில் விழுந்த பலத்த அடி என்றும் பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். சாலை விபத்தில் உயிரிழந்த போக்குவரத்து உதவி ஆய்வாளரின் குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி உதவியை முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை விபத்தில் உயிரிழந்த போக்குவரத்து சிறப்பு உதவி ஆய்வாளரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் ஆறுதலும் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் தலைமையிலான அணியே உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என்று மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ராகுல் நர்வேக்கர் உறுதி செய்தார். அத்துடன் அஜித் பவார், சரத்பவார் அணிகளின் எம் எல் ஏக்களை தகுதி நீக்கம் செய்யக்கோரி பரஸ்பரம் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களையும் அவர் தள்ளுபடி செய்தார். திடீரென உணவுப் பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரிப்பது, புவி அரசியல் சூழலில் மீண்டும் ஏற்பட்டுள்ள சீற்றம் ஆகியவை நாட்டின் பணவீக்கத்தை கையாள்வதில் சவாலை ஏற்படுத்துகின்றன என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் முதல் முறையாக ஹெலிகாப்டர் மூலம் அவசர மருத்துவ சேவைகள் வழங்கும் திட்டம் உத்தரகண்ட் மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளதாக மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார்.